Hello everyone,
திருப்பி பேக் டு குருக்கள் மடம். இப்போ குருக்கள் மடம்லேருந்து எங்கே போயிட்டுருக்கோம்?
துறைநீலாவணைக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், இவங்களோட சிஸ்டர் வந்து பின்னாடி வந்து அவங்க பிரதர் இன்னைக்கு தான் ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறம் முடிச்சுட்டு ஜாலியாக இருக்காரு.
அவருக்கு இப்பதான் ஏ லெவல் முடிஞ்சது, முடிச்சிட்டு இப்ப எங்களோட சேர்ந்துட்டார் அவர். நேற்று தான் முடிச்சு வந்தவர், இன்றைக்கு எங்களோட வந்து சேர்ந்துட்டார். இப்ப நாங்க இப்படியே போய் கொண்டிருக்கிறோம், துறைநீலாவணைக்கு போயிட்டு இருக்கிறோம். துறைநீலாவணை என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, அங்க வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடக்குது. டிஎஸ் ஆபீஸால வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்றாங்க.
வந்து நானும் என் ஹஸ்பண்டும் அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். அப்போ தான் தெரிஞ்சது எனக்கு வந்து நம்ம இந்தியாவில் செலப்ரேட் பண்ணுற மாதிரி இங்கேயும் வந்து பொங்கல் செலப்ரேஷன் வேறு லெவலில் பண்ணுறாங்க. பொங்கல் பானைலாம் ஒரு வேனில் வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அப்போ மார்னிங் என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா நான் தூங்கி எழுந்து அப்படியே போய் அவங்கள விட போனதால் என்னாலையும் இவராலையும் கேப்சர் பண்ண முடியல. அதுலேருந்து இப்போ அவங்கள கூப்பிட போகிறோம். எல்லா செலப்ரேஷனும் முடிச்சு
மாதிரி இங்கே வந்து யாழ் நிலா, திவ்யா ஐஸ்கிரீம், இந்த மாதிரி நிறைய ஐஸ்கிரீம் ஸ்டால்.
திவ்யா, மட்டுநகர், மரகத வீணை அப்படின்னு சொல்லி
இது வந்து என்ன இடம் இளங்கோ?
இது வந்து கோட்டக்கல்லாறு.
இல்லை, அது பீச்சு, இது வந்து ஆறு. அப்படிதான் இங்கே இருக்கும். இது வந்து கோட்டக்கல்லாறு. இதுதான் தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். தங்கச்சி கால் அழகா இருந்தது.
கொஞ்ச நேரம்
ஒரே முருகன் பாட்டா இருக்கு. வீட்டுக்கு வந்துட்டோம். பொங்கல் ஃபங்க்ஷனும் எங்களால் பார்க்க முடியல. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. இங்கே பக்கத்தில் இவங்க முருகன் கோயில் வந்து ஆன்ட்டி போவாங்க.
ரைஸ் வாங்கி கடைக்கு போய் கதிரையில் இருக்காங்க.
பட் என்னால் இன்னைக்கு போக முடியல. அங்கே ஒருத்தவங்க ப்ரைஸ் பொங்கல் விழாவில் வந்து போட்டி வச்சுருக்காங்க. அந்த போட்டியில் நிறைய வந்து போங்கா டைம் நடந்திருக்கு. அதில் ரொம்ப டிசப்பாயிண்டடாக உட்காந்துட்டு இருக்காங்க அங்கே. பாவம், என்ன பண்ணுறது. நாங்களும் பொங்கலை பார்க்க போனோம்னு பார்த்தோம். பொங்கலும் பார்க்க முடியல, போட்டியும் பார்க்க முடியல. எனிவே இப்போ எங்கே தான் போகிறது இளங்கோ?
இப்போ போகிறோம். நீங்கள் பாட்டு படிக்க ஆசைப்பட்டு அதுக்கு சிக்கன் பக்கோடா தான் நான் விரும்பி சாப்பிட்றது. ஆனால் இங்கே வந்து மரவள்ளி கிழங்கு, பருப்பு வடை, அதோட சீவல் அதெல்லாம் தான் இங்கே சாப்பிட்றது. இப்போ வந்து நம்மளோட தம்பி வாங்க போயிருக்கிறார் மரவள்ளி கிழங்கு பிரட்டலும் வடையும் பருப்பு வடையும் வாங்க போயிருக்கான்.
வடை, பருப்பு வடை வாங்க போயிருக்காங்க.
அந்த பருப்பு வடைக்கு ஒரு கொச்சுக்காத்தூளும் ஒரு என்ன சொல்ற சட்னி மாய் ஒன்றும் தருவாங்க. அது நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ அதை தான் நீங்க பார்க்க போறீங்க. நான் சாப்பிட்றது நீங்க பாருங்க எப்படி இருக்குமென்னு.
நானும் சாப்பிட போகிறேன்.
நீங்களும் புதுசாக ட்ரை பண்ணுங்க. இதுதான் வந்து கீழுக்கு வந்து கிழங்கு பிரட்டல், அதாவது கிழங்கு
மரவள்ளி கிழங்கு. ஓகே.
மேலுக்கு வந்து வடையில மிளகாய் தூள் போட்டு இருக்கண்டு.
ஆ
நல்லா இருக்குதா?
ம் ம் நல்லா இருக்கு.
ம்
அப்புறம் வெங்காயம் இருக்கு.
ம் இதுல ஒரு கடி, அதுல ஒரு கடி.
குடுத்துடலாம் பாவம்.
பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பின்னால் வந்து பார்த்துட்டு இருக்காங்க வடைக்கா வண்டி. இவர் இதைத்தான் சாப்பிடுவார்.
எதை
இந்த இது இவர் அடுத்த ஆள், இவர் வந்தவர் தெரியும் தானே உங்களுக்கு.
இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் நடு ரோட்டில் காரை நிறுத்தி வடை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே நல்லா காரமாக தூவி சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. பாடுற கம்போசர் வந்து 12 மணிக்கு மேலே தான் பாட்டு பாடுவாராம்.
அதால் பாட்டு பாடலை. இப்போ நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வந்தோம். சாப்பாட்டுக்கு வாரத்துக்கு முதல் வந்து சாப்பாடு கொடுக்குற ஆளுக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்கத்தானே வேணும். அதால் நாங்கள் அதை வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு வந்திருக்கோம். சரி வாங்க, இங்கே வந்து எவ்வளோ ப்ரைஸ், திங்ஸ்லாம் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு போன காரியம் எதுவும் உருப்படலை. இப்படியே தான் இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். இதாவது போய் பார்க்கலாம் மக்களே. வாங்க. வந்து ஃபுட் சிட்டிக்குள்ளே வந்துட்டாரு. மில்க் பவுடர் ஃபுட் சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஏதோ 580 டீ தூள். ஒரு டீ தூள் எடுக்கலாம்னு எடுத்தோம். 200 கிராம்ஸ் வந்து 580 ருபீஸ் டீ தூள். பட் ஆல்மோஸ்ட் கம்பேர் பண்ணும்போது சேம் தான் டீ தூள் ரேட்லாம் எங்கள் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது.
என்ன செய்கிற?
ஃப்ரூட் இந்த ஜாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து எம்டி ஜாம். இது எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 570 ரூபா.
பப்பாயா அது.
இதில் வந்து மேங்கோ நல்லாயிருக்கும் ஜாம்.
இது மிக்ஸ் ஃப்ரூட் வாங்கலாம் நினைக்கிறேன்.
எத்தனை கிராம்னா 100 கிராம் ஆடா 500 கிராம் 570 ரூபா. இதுவும் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து அந்த சாக்லேட்ஸ்லாம் நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ நம்ம கொஞ்சம் தான் எடுக்க போகிறோம்.
கொஞ்சம் தான் எடுக்க போகிறோமா மக்கள்.
சரி, வேறு என்ன?
வாட்டர் பாட்டில் எவ்வளோ? 1500 ml வந்து எவ்வளோடா? 180 rupees in Sri Lanka. Mineral water. இது வாட்டர் பாட்டில் தானே? 180 விற்கிறாங்க. ஓகே தான் எல்லாம். அப்படியே நம்ம இந்தியன் ப்ரைஸ்க்கு வந்து 4 மடங்கு போட்டுக்கோங்க. 3.93 இன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட். அப்படி பார்க்கும்போது கரெக்டாக தான் வருது. ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக வருது. பட் இந்த ப்ரெஷ் எவ்வளோ பாருங்க. கோல்கேட் எவ்வளோ? இந்த ப்ரெஷ் வந்து 130 ரூபா மக்களே. ஒரு ப்ரெஷ். இது கோல்கேட் ப்ரெஷ் வந்து 130 ருபீஸ். ஓகே தான் சொல்ல மாட்டேன், இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். டூத் பேஸ்ட்லாம் எவ்வளோ வரும்? டூத் பேஸ்ட்டு 100 கிராம் வந்து 375 ருபீஸ் போட்டிருக்காங்க. இதுவும் ஆல்மோஸ்ட் சேம் தான். சேம் 100 ருபீஸ் பேஸ்ட் வரும். 100 300 கரெக்டு தானே? வேற என்ன பார்க்கலாம்னா இந்த வந்து இது என்ன எப்படி இருக்குது? உள்ளே வந்து கோக்னட் இருக்குது. ஃபார்ச்சூனோடது கோக்னட் இருக்குது. இங்கே வந்து 720 ரூபா தான் போட்டிருக்காங்க. எத்தனை எம்எல் இது?
500 ml வந்து 720 ருபீஸ். இது வந்து நார்மல் கோகனட் ஆயில் இல்லை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான திங்ஸ் வாங்குறாரு என் ஹஸ்பண்ட். அதுதான் வந்து இந்த தேங்காய் பால் பவுடர். ஏன்னா தேங்காய் துருவி அரைச்சி எங்கள் வீட்டில் சமைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி தேங்காய் பொடி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அழகாக அதை கரைச்சி கறியில் ஊற்றி, நானும் தான் அது கொஞ்சம் சீக்கிரமாக சமைச்சிருவோம். அதனால நாங்கள் வந்து அந்த தேங்காய் பால் பவுடர் வாங்குகிறோம். இது வந்து எவ்வளோன்னா 2500 ரூவா. ஆ, எத்தனை? ஒரு கிலோவா? ஒரு கிலோ வந்து 2500 ரூபாய்க்கு வந்து நாங்கள் வாங்க போகிறோம். 2500 ரூவானா நம்ம ஊர் காசு 800 ரூவா கிட்ட வரும் மக்களே. Chocolate section 180.
180 rupees இதா
600 rupees. Sorry, இந்த சாக்லேட் வந்து 600 rupees. Oh my God. வந்து இந்த கடையில் எதுவும் வாங்கலை. இப்போ வந்து நாங்கள் வேற ஒரு கடைக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் தேடின பொருள் இந்த கடையில் இல்லை அப்படின்றதால இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டின்னருக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஒரு என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் வந்து டின்னர் கூப்பிட்டுருந்தாங்க. வந்து நான், ஹஸ்பண்டு, அவர் தம்பி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து டின்னர் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த டின்னரில் வந்து என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். சொல்லணும் எந்த இடம்னு.
தெரியும், எனக்கும் தெரியும். அவர் தான் கூட்டிட்டு வராரு சீலண்ணா.
யாரு? இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்
இப்போ நீங்கள் சாப்பிட போறீங்க. இப்போ என்ன புதுசாக சாப்பிட போ?
வந்து ஏதோ காத்தான்குடி மூன் ரெஸ்டாரண்ட்டா பீச் பக்கத்தில் இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ம்
டின்னர் கொடுக்குறாங்க, இளங்கோ கொடுக்குறாங்க.
ஓகே, அவங்க வராங்க.
எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு. குடிச்சு பாருங்க.
நீ நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஓ, நீங்கள் குடிச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி, இது என்ன ரைஸ்?
மங்கோலி.
மங்கோலியன்
இது அங்கே இருக்காது.
இருக்கும்டா.
இல்ல, நீங்க என்ன பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துலயும் டெஸ்ட் பண்ணாதான் அந்த இது வரும்.
அதான் அப்படித்தான், அவ்வளோதான். நீங்கள் திரும்ப ஓட பண்ணாங்க.
ஆமா, சூப் எப்படி இருக்கு?
லண்டன்ல இருக்கிறவங்க தம்பிக்காரன்.
நான்லாம் வச்சிருக்காங்க. பரவாயில்ல, அவன் தான் கரெக்டா சொல்றான். பரவாயில்ல,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா?
கருத்து கருத்து சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இப்போ அதை இறக்குறதுக்கு லைம் ஜூஸ் அடிச்சிட்டு இருக்கிறேன்.
Lime juice.
ம். ஆனால் அண்ணன் இவ்வளவெல்லாம் ஓட பண்ணிட்டாரு.
என்ன சாப்பாடுலாம் அப்படியே இருக்கு. நிறைய ஆர்டர் பண்ணி வச்சிருக்கு.
இப்போ மிஞ்சி இருக்கு. இப்போ அதை என்ன செய்யறேன்னே தெரியல.
வீட்டுக்கு பார்சல் கட்டி கொடுக்க சொல்லு.
சுத்தம்.
Complete our dinner. Dinner முடிஞ்சிருச்சு. எல்லாருமே வந்து கிளம்புறோம்.
Okay,
ஃபைனலி நாங்கள் வந்து எங்கள் dinner முடிச்சிட்டோம்.
we are leaving this place.
We are leaving here.
ம்.
இந்த வீடியோவும் இதோட கம்ப்ளீட் பண்ணுறோம்.
அவங்களையும் உள்வாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு கேஷுவலான vlog தான். நாங்கள் இதே மாதிரி இல்லாமல் வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye, see you, bye மக்களே.
Bye bye.
நீங்களும் சாப்பிட்டு தூங்குங்க.